ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நாங்கள் எங்களுடைய குலதெய்வம் பெத்தாக்கம்மன் கோயில் திருவிழா வந்து இரண்டாவது பகுதியை நம்ம பார்க்கலாம். அதாவது தாத்தா சமாதியிலிருந்து பால் குடம் புறப்பட்டுருச்சு. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. பாருங்கள், பால் குடம்லாம் பால் குடங்களில் நிரப்பி அதுக்கு வந்து மாறிடாமல் இருக்கிறதுக்கு வந்து டோக்கன்லாம் அதில் கட்டி ரொம்ப பெரிய வேலை தான். இன்னும் இத்தனை பேரையும் கரெக்டாக கொண்டு செலுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது எங்கள் கோயிலில் வந்து ச ரொம்ப அதாவது ஈஸியாகவும் ரொம்ப கரெக்டாகவும் சிறப்பாகவும் செய்வாங்க. அதுதான் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என் பையனுக்கு பாருங்கள், பால் குடத்தை தலையில் வச்ச உடனே செத்த நேரம் சும்மா இருந்தேன், அப்படியே ஆட ஆரம்பிச்சிட்டேன். சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. இதான் என் பையன் பையன் பொண்ணு எல்லாம் நிற்கிறாங்க. இந்த வருஷம்தான் எடுக்கிறான் பால் குடம். இந்த மொதல் வருஷம் பார்த்திங்கன்னா குடத்தை மே தலையில் வச்ச உடனே சாமி வந்துருச்சு. ஒரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நான் வந்து சாமியை ஆடலை, என் பையனுக்கு சாமி வந்துருச்சு. அப்படியே பால் குடம் தூக்கிட்டு வர்றோம். வந்து இங்கே எங்கே உட்காந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இதான் ரெங்கநாதர் கோயில், சீப்பாலக்கோட்டை ரெங்கநாதர் கோயிலில் வந்து பால் குடத்தை இறக்கி வச்சுட்டு அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் பூஜை பண்ணி எல்லோரும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாரும் சாமி கும்பிட்ற வரையும் வெயிட் பண்ணி கோயிலை நல்லா சுற்றி வருவோம். இங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாமே எங்கள் பங்காளிங்க தான். பார்த்துக்கோங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. நாங்கள் ஃபுல்லாக உள்ளே போனோடனே கோயில் நிறைஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாரும் பங்காளிங்க, எல்லாருமே பங்காளிங்க தான். பெருமாளை தரிசனம் பண்ணோம். நானும் எவ்வளவோ பார்த்தேன் மக்களே, பெருமாளை எடுத்துடலான்ட்டு முடியலைங்க. பாருங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணேன், மக்கள் வரைச்சிக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரங்கநாதரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நான் சாமி பார்த்துட்டேன். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. நல்லபடியாக சாமியை கும்பிட்டு இந்த பாருங்கள், லைட்டாக தெரியும் க்ளோஸ்அப்பில் வச்சு எப்படி எப்படியோ ட்ரை பண்ணேன் மக்களை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அப்படியே வந்து அதை முடிச்சுட்டு வந்துட்டோம். பால் குடம் இதுதான் பூக்குழி. இங்கே தான் வந்து பால் அபிஷேகம் நடக்கும். பால் குடம் நல்லபடியாக வந்து சேர்ந்தது. இதுதான் பூக்குழின்னு சொல்லுவோம். அம்மன் உருவான இடம் இதுதான்.
இங்கே கேட்டதை கை மேலே கொடுக்குறவ தான் நம்ம பெத்தாக்கம்மா. எல்லாருமே வந்து பூக்குழி அப்படின்னா ஒரு சிறப்பு. அங்கே தான் அம்மன் உருவானாங்க. இங்கே வந்து என்ன ஒரு பிரசாதம் நம்ம தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணுறோம் வாழைப்பழம் அப்படின்னு, அதை எல்லா கோயிலில் இருந்து நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு போவோம். ஆனால் பூக்குழியிலேருந்து மட்டும் நம்ம எதுவுமே கொண்டு போகக்கூடாது மக்களே. தேங்காய் உடைச்சோம் அப்படின்னா தேங்காயெல்லாம் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடணும். இல்லை அப்படின்னா மரத்துக்கு கீழே வச்சுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் சாப்பிட முடியாது இல்லையா? அதே மாதிரி பாலும் அப்படி தான். அங்கேயே எல்லோரும் பாருங்கள், குடத்துக்கெல்லாம் டோக்கன் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஓகே, இரண்டாவது பகுதி முடிவடைந்தது. கண்டிப்பாக வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.